It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நேஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season 5ஓட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரத்தோடது ஆல்ரெடி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு திரும்பவும் வந்து புதிய ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் Priyankaவோட ஆசை திரும்பவும் நிறைவேறிடுச்சு. பட் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா வந்து குரேஷி கூட வந்து பேர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் ஆனாங்க. பட் வந்து அதை பிரிச்சும் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதில் செம்ம காண்டில் இருந்தாங்க அப்போது. பட் இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேராக இருக்கிறது இந்த ப்ரோமோலேருந்தே வந்து பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே வந்து கோமாளிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய் கெட்டப்பில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்துருக்காங்க. ஸோ வேட்டையன் கெட்டப்பு, ஜெகன் மோகினி, அதுக்கப்புறம் சந்திரமுகி ஜோதிகா, அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரில் வந்து காஞ்சனா, அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரில் வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கு யார் யார் பேர் அப்படிங்கிறது வந்து கிளியராகவே வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் திவ்யா துரைசாமி வந்து போன வாரம் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ இந்த வாரம் அவங்க திரும்பவும் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் இர்ஃபானுக்கு பேராக வந்து நம்ம கேபிஒய் சரத் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு வந்து குரேஷி, அதுக்கப்புறம் புகழ் வந்து அக்ஷய் கமலுக்கு வந்து பேராக இருக்கார். அதே மாதிரி சுஜிதாவுக்கு வந்து சுனிதா வந்து பேராக இருக்காங்க. நம்ம விடிவி கணேஷ்க்கு வந்து ராமர் பேராக இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சனா கெட்டப்பில் வந்து திவ்யா துரைசாமிக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து பேராக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தங்கதுரைன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கு இந்த வாரம் இருக்க போகுது அப்படிங்கிறது இதில் ரிவீல் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோமோவில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் புளியிற டாஸ்க்கு, அது I think advantage task தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோலே வந்து காட்டுறாங்க யார் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. திவ்யா அது வந்து அதிகமான ஒரு ஜூஸ் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ தோலை உரித்து அதை வந்து மிக்சியில் வந்து அரைக்கணும். அந்த அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டி வந்து அரைக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க செட்டப்பு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்குது. அதுக்கப்புறம் இந்த ப்ரோமோவில் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சுஜிதா. ஸோ உடனே வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இந்த குக்குகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காமிச்சாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.